சேலம் மத்திய பேருந்து நிலையத்தில் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு பேருந்து நிலையம் முழுதும் தூய்மைப்படுத்தப்பட்டு தொடர்ந்து கண்காணிக்கப்படும். விதிமுறை மீறி கடை வைப்பவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டு கடை உரிமம் ரத்து செய்யப்படும். மீண்டும் கடைகள் அமைக்காத வகையில் சுழற்சி முறையில் கண்காணிப்பதற்காக 3 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஆணையாளர் ரஞ்சித் சிங் பேட்டி. சேலம் மாவட்டத்தில் இருசக்கர வாகனங்களை ஓட்டிச் செல்லும் பள்ளி சிறுவர்கள் விபத்தில் சிக்கிக் கொள்வது தொடர்கதையாக உள்ளது. சிறுவர்களிடம் வாகனத்தை கொடுத்து ஓட்டினால் வாகனத்தின் பதிவு சான்று ரத்து செய்யப்படும். அத்துடன் வாகனத்தின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்துத்துறை போலீசார் எச்சரித்துள்ளனர். அயோத்தியாபட்டினம் ஊராட்சி ஒன்றியம் ஆச்சங்குட்டப்பட்டி ஊராட்சிக்கு ஊராட்சி மன்ற அலுவலக கட்டுமான பணியினை சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அத்துடன் ஊராட்சி ஒன்றிய நூலகத்தின் பயன்பாடுகள் குறித்தும் ஆய்வு செய்தார். மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக சேலம் கோட்டை மைதானத்தில் இன்று காலை மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தவ்ஹீத் ஜமாத் நிர்வாகிகள், இஸ்லாமிய பெண்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் காலியாக உள்ள 152 விற்பனையாளர்கள், 10 கட்டுநர்கள் காலி பணியிடங்களுக்கு ஆன்லைன் மூலம் நவம்பர் 7ஆம் தேதி வரை 15,500 பேர் விண்ணப்பித்துள்ளனர். சரிபார்ப்பு பணி முடிந்தும் நேர்முக தேர்வு நடைபெறும். அதில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் புத்தக திருவிழா சேலம் மத்திய பேருந்து நிலையம் அருகிலுள்ள மாநகராட்சி திடலில் வரும் நவம்பர் 29ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 9ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதற்காக புத்தக கடைகள் அமைக்கும் பணிகள் தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சேலம் அஸ்தம்பட்டி பகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகி விமல்ராஜ் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். 10 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியதற்கு வீட்டிற்கு வந்து 6 பேர் தொடர்ந்து மிரட்டி உள்ளனர். இதனால் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக காவல் நிலையத்தில் அவருடைய மனைவி புகார் அளித்துள்ளார். சேலம் கோயம்புத்தூர் மெயின் ரோட்டில் கந்தம்பட்டி பைபாஸில் சரக்கு வாகனம் நடுரோட்டில் கவிழ்ந்து விழுந்தது. இதனால் பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து கிரேன் மூலம் லாரியை அப்புறப்படுத்தும் பணியை செய்து வருகின்றனர்.